வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு சில கைதுகள் நடந்திருக்குது, சில பேரை உள்ளுக்கு வச்சிருக்குது, சில விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குது. இது எல்லாரும் அறிஞ்ச விஷயம். இதில் வந்து இந்த கருணா பிள்ளையான் இவர்களை பிடிச்சதுல வடக்கு கிழக்கு பகுதி மக்களுக்கு ஓரளவு நிறைய மகிழ்ச்சியும் இருக்குது. அதில் ஒரு சிலருக்கு அதில் பற்றி எரிஞ்சு கொண்டிருந்தாலும் அந்த கூட்டத்துக்குள்ள உள்ளவைக்கு கொஞ்சம் கசப்புணர்வாக இருந்தாலும் வடக்கு கிழக்கில் உள்ள tamil மக்களுக்கு அல்லது புலம்பெயர்ந்த தேசத்தில் உள்ள மக்களுக்கும் மகிழ்ச்சி தான். இந்த காடையர்கள், இந்த ராஜகவாதிகள், இந்த கொலைகாரர்கள் பிடிபட வேணும், இவர் விசாரணைக்கு உட்படுத்த வேணும் என்று சொல்லி எல்லாருக்கும் நிறைய விருப்பங்கள் இருக்குது. இந்த கைதுகள் வந்து மஹிந்த ராஜபக்ச காலத்திலே அல்ல கோத்தபாய ராஜபக்ச காலத்திலே, அதுக்கு அடுத்ததாக வந்த மைத்ரிபால சிறிசேன காலத்திலே அல்லது இறுதியாக இருந்த ரணில் காலத்திலே நடக்கவில்லை. அந்த நேரத்தில எல்லாம் பிள்ளையான் எல்லாம் ஒரு செல்ல பிள்ளை. அந்த அரசியல்வாதிகளுடைய அந்த ஜனாதிபதிகளுக்கு அந்த காலங்களில் இருக்கிற ஜனாதிபதிகளுக்கு செல்ல பிள்ளையா இருந்தது. ஆனால் குற்றச்சாட்டு நிறைய இருந்து கொண்டிருந்தது. ஆக்களை கடத்தினவர், கொலை செய்தவர் என்று சொல்லி குற்றச்சாட்டு இருந்தாலும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை, எந்த கேள்வியும் இல்லாமலுக்கு அப்படியே வாழ்ந்து கொண்டிருந்தவர் பிள்ளையான் எல்லாம் நினைச்சு கொண்டிருந்த பிள்ளையானுடைய இப்போ சொத்து மதிப்பெல்லாம் பல கோடி, பல பல்லாயிரம் கோடியில வந்து நிற்குது. அவர் நினைச்சு கொண்டிருந்தது இப்படியே தொடர்ந்து வாழலாம் என்று சொல்லி இப்போ பார்க்கல கொண்டு போய் உள்ளுக்கு வச்சாச்சு. கருணாவையும் பிடிச்சி இடையில விசாரணை நடத்தி அவரையும் மறைச்சு வச்சு பேந்து இனிய பாரதி என்ற ஒருத்தர் இப்படி இப்படி நிறைய பேர் கைது செய்யப்பட்டு அவன் சகாக்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு வர்றதை பார்க்க சில பேருக்கு அது பொறுக்க இல்லை. அது வந்து வடக்கில் உள்ளாக்களுக்கு இல்லை, தெற்கில் உள்ள அரசியல்வாதி சிங்கள அரசியல்வாதிகளுக்கு தான் நிறைய பொறுக்க முடியாமல் இருக்கு. அவை என்ன நினைக்கணும் என்றால் அவர்களை பிடிச்சு அவர்களை விசாரணை நடத்தி கொண்டு வர அந்த குற்ற பின்னணிகள் எல்லாம் வந்து எங்க வந்து சேரும் என்று சொன்னால் அப்படியே வழியை காட்டி கொண்டு வரும். இப்படி நெல்லுகள் கொட்டுண்டு கொட்டுண்டு இருந்தது. அந்த எலி போய் பொறுக்கி பொறுக்கி கடைசியா போய் ஒரு நெல் சூட்டில் போய் அம்பிட்ட மாதிரி அதுக்குள்ள நிறைய நெல்லுகள் இருக்குது, இனி இதுக்குள்ள நான் வாழ்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி எலி நினைச்ச மாதிரி இந்த குற்றச்செயல்களை ஒன்றொண்டா ஒரு ஒரு அரிசியாக பின்னணியில போய் கொண்டிருக்கல போய் பெரிய ஒரு நெல்லு சூடாக இருக்கக்கூடியது அந்த நாளையில அரசாங்கங்கள் அவைகளில் வந்து விழும் என்று சொல்லி பயப்பட்டு தான் இன்றைக்கு பார்க்கல அந்த அரசியல்ல இருந்த முகதாரிகள் பெரியாக்கள் எல்லாம் கொஞ்சம் இப்போ சைலன்ஸா இருக்கணும். பின்னுக்கு இருந்தவை தான் சத்தம் போட்டு கொண்டிருக்கணும். ஏனென்றால் பின்னுக்கு இருக்கிறவையே தூண்டி விடுறது, நீங்கள் கதையங்கோ கதையங்கோ, நாங்கள் கதைச்சா நாங்கள் குற்றவாளிகள் நாங்கள் என்று இனங்காணப்பட்டு போம், நீங்கள் கதைச்சால் ஒரு நியாயவாதிகள் போல கதைக்கலாம் என்று சொல்லி விட்டிருக்கிற ஆக்கள் என்று பார்த்தால் முன்னாள் அமைச்சராக இருந்த சரத் வீரசேகர், அடுத்தது உதய் கம்மன்பில, அதுக்கு அடுத்ததாக பார்த்தால் முன்னாள் அரசியல்வாதியாயும் ஜேவிபியில இருந்து இப்போ ஒரு புரோக்கராக செயல்படக்கூடிய இருக்கிற, இப்போ மற்ற கட்சிகளுக்கு எல்லாத்துக்கும் புரோக்கர் வேலை பார்க்குற ஒரு மாதிரி இருக்கிற விமல் வீரவன்ச இவை தான் குத்தி முறிஞ்சு பெரிய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும். ஏனென்று கேட்டால் அவைகளுக்கு அவ்வளவுக்கு பொறுக்க இல்லை. ஏனென்றால் சுற்றி வளைச்சு கொண்டு போய் இப்போ வடக்குல எல்லாம் எலும்பு கூடுகள் கிண்டுபடுது. எலும்பு கூடு கிண்டுபடுறது செம்மணியில கிண்டுபடுது.
செம்மணிக்கு அடுத்ததாக திருவண்ணாமலை சம்பூர்லையும் ஒரு வயல்வெளியில எலும்புக்கூடுகள் காணப்பட்டதாகவும் நீதிமன்ற உத்தரவோட அந்த எலும்புக்கூடு தொகுதி இருக்கிற இடங்களை கிண்டி பார்க்கறதுக்கு ஆயத்தப்படுத்தப்படுது என்று சொல்லப்படுது. அதே நேரத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள வட்டுவாகலுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு விகாரைக்கு கீழேயும் எலும்புக்கூடுகள் இருக்கலாம் என்று சொல்லி ரவிகரன் எம்பி, வன்னி மாவட்ட தமிழரசு கட்சியினுடைய எம்பி.
பாராளுமன்றத்தில் சொல்றார். அப்போ இதுகளெல்லாம் ஒரு எவிடன்ஸ் மாதிரி. இது வந்து நாளைக்கு எங்க வந்து சேரும் என்றால் இந்த எலும்பு கூடுகளையும் சேர்த்து கொண்டு வந்து அப்படியே காணாமல் போனவர்கள் அந்த விடயத்துல கொண்டு வந்து விட்டுடும் என்ற பயத்துல தான் இன்றைக்கு விமல் வீரவன்ச, உதய் கம்மன்பில, மற்ற சரத் வீரசேகர எல்லாம் அவ சத்தம் போட்டு கொண்டிருக்கணும்னா அவை விளையாட்டு ஆக்கலன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்சனுடைய ஆக்களாக, கோத்தபாயவினுடைய ஆக்களாக இருந்தது. அவையினுடைய ஆக்கள்லாம் இப்ப இந்த ரணில் விக்ரமசிங்க இருந்தாலும் சரி, மைத்திரிபால சிறிசேனவா இருந்தாலும் சரி, எல்லாம் ஒரே கூட்டம் தான். அவைகளுக்கு தான் போய் முடியும் என்று சொன்னால் இப்ப அவைகளெல்லாம் குத்தி முறிஞ்சு பெரிய சத்தம் போட்டு கொண்டு இருக்கணும். பார்க்கல இந்த அரசாங்கம் வந்து சும்மா கொண்டே பிடிச்சு கொண்டே வைக்க இல்லை. நிறைய நீண்ட காலத்து இந்த அரசாங்கம் வந்து 2024 வந்து இப்ப 2025 முடிய போது ஒரு வருஷம் ஆகுது. கணக்கு விசாரணைக்கு அடிப்படையிலையும் போலீஸ் நீதிமன்றத்தினுடைய கட்டளை கம்மியம் தான் சில கை விலவில்ல கை வைக்குது. சும்மா போய் கண்டமானத்துல கையை வச்சு கொண்டு போய் கூட்டி கொண்டு போய் வச்சு விசாரணை நடக்கையில் முதலாவதாக என்ன செய்யணும் என்று சொன்னால் குற்ற புலனாய்வு துறையினர் கூப்பிட்டு விசாரிக்கணும். ஒரு காலுக்கு 2-3 தரம் கூப்பிட்டு விசாரணைப்படுத்தி அவையினுடைய வாக்குமூலத்தை வாங்கி கொண்டு அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் இவர் பிள்ளையான் எல்லாம் 90 நாள் வச்சு விசாரிக்க சொல்லி இப்ப இந்த தொடர்ந்து விசாரிக்க சொல்லி எல்லாம் சொன்ன எல்லாம் நீதிமன்றத்தினுடைய அடிப்படை. இதுல வந்து அனுரகுமார திசநாயக்காவோ அல்லது வேறு யாரோ அரசாங்கத்தில் உள்ளாக்களோ சொல்லி அவைகளை கொண்டு உள்ளுக்கு வச்சதா தெரியல, அரசாங்கத்தை தலையிட்டு இருக்கிற மாதிரி தெரியல. முழுக்களும் சட்டத்துக்கு உட்பட்டு இந்த விசாரணை நடக்கிற மாதிரி தான் இருக்குது. அதை பொறுக்க முடியாமல், அதை கூடி பொறுக்க முடியாமலுக்கு இந்த உதய் கம்மன்பில அவர் தொடர்ந்து கதைச்சு கொண்டிருப்பார். உதய் கம்மன்பில, சரத் வீரசேகர, மற்றது இப்போ இவர் விமல் வீரவன்ச, இவியல் இந்த குரல் இன்னும் அவ்வளவு கடுமையாக வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்குது. இது ஒரு மூடி மறைக்கலாம் இல்லை, இப்படி கிண்டி விடுறது, மற்றது அரசியல் ஒரு ஆக்களை எதிர்நிலைக்கு எடுக்கிறது. எதிர்கட்சியில உள்ள ஆக்கள் எல்லாரும் இந்த அரசாங்கம் நல்லதா நடக்குது என்று சொல்லிடுவாங்க. இப்படி ஒரு குரலை கேட்கல, ஓ இப்படி இருக்குதானே, இது எங்களுடைய அரசியல் கட்சி பழி வாங்குற மாதிரி செய்கிறாங்க இவங்க என்று சொல்லி ஒரு மௌனமாக இருந்தால் முற்று முழுதான சனமும் அனுரகுமார திசநாயக்காவுடைய அரசாங்கத்தினுடைய கொள்கையை நோக்கி போயிடும். அதுல இருந்து கொஞ்சம் பிரிவினை ஏற்படுத்தணும் என்றால் இப்படி ஏதாவது டெக்கட சத்தம் போட்டு கொண்டே இருக்கணும். அதுல சத்தம் போடுறார்கள், இப்படியானாக்கள்லாம் சத்தம் போட்டு கொண்டு இருக்கணும். சத்தம் போட்டு கொண்டு இருந்தால் தான் மக்களை கொஞ்சம் பேரையாவது தங்கள் பக்கத்தில் திசை திருப்பி வச்சிருக்கலாம் என்ற நோக்கம் தவிர வேறு ஒன்றுமா இருக்காது. இது பார்க்கலாம். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போயங்கள கருணாவுடைய விசாரணை, பிள்ளையானுடைய விசாரணை, மற்றது எல்லா விசாரணையும் புற்று போய் நீதிமன்றத்துக்கு போய் ஒரு தீர்ப்பு வரைகளை பார்க்கலாம் என்ன மாதிரி என்று சொல்லி, அது வரைக்கும் இப்படியான குழப்படிகளும் இப்படியான குழப்படிவாதிகளுடைய சத்தமும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கும் என்றதை பார்க்கலாம் நண்பர்களே. இன்னும் ஒரு செய்தி, நேற்று முந்த நாள், நேற்று அல்லது முதல் நாளோ ரெண்டு நினைக்கிறேன், கிளிநொச்சியில கணேசபுரம் ரோட்டு, அதுல வந்து டிப்போ சந்தியால அப்படியே எட்டாம் வாய்க்கால் பக்கம் போகிற ரோட்டு, முறிப்பு அந்த பக்கம் போகிற ரோட்டில் ரயில் ரோட்டை கடந்து வலது பக்கத்தில் ஒரு கட்டடம் கட்டப்பட்டு உடைபட்டிருக்கு. நேற்று முந்த நாள் அங்கே உள்ள பிரதேச சபையோ அல்லது அபிவிருத்தி மாவட்ட சபையோ என்னவோ தெரியலையோ ஒன்று தலையிட்டு, அது நான் நினைக்கிறேன் அது பிரதேச சபையாக தான் இருக்கும். அந்த நகர சபை பிரதேச சபை தான் இதுகளுக்கு பொறுப்பானது, உள்ளிட்டு உடைச்சிருக்கு. நான் சமீபத்தில் கிளிநொச்சிக்கு போன நேரம் அந்த கடை என்ற கண்ணில் பட்ட மாதிரி தான் படுது. அது வந்து ஒரு அந்த ரோட்டில் அந்த விளிம்பு அந்த அரசாங்க நிலத்துக்குள்ள தான் அந்த கட்டிடம் வர்ற மாதிரி தான் தெரியுது. அந்த ஒரு குறிப்பிட்ட எல்லையை மீறி ரோட்டுக்கரையை அண்டி அந்த கட்டடம் கட்டியிருந்தது. இப்போ வீடியோவில் பார்க்க தெரியுது, அது அப்படியே செப்பரேட்டாக தெரியுது வெளியில. அந்த கட்டிடம் உடைபட்டு பிரதேச சபை உடைச்சிருக்கும். சட்டப்படி அப்படித்தான் செய்யணும். ஒரு அப்போ என்ன ஒரு அரசியல்வாதி வந்து சொல்றார், நான் உடனே நிப்பாட்டி போலீஸுக்கு கட்ட பஞ்சாயத்து நடக்குது, பெரிய மோசடி செய்யணும், கிளிநொச்சியில் கட்டடங்கள் உடைபடுகுதுன்னு சொல்லி அவர் அழுற மாதிரி சொல்றார். இது கூட ஊழல்கள் என்ற வெளிப்பாடுகள் இதெல்லாம். அந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்கு, இந்த கட்டிடத்தை போலீசார்கிட்ட சொல்லி இருக்கிறது சரி, போலீசார் வந்து நிப்பாட்டியோ அல்லது அதை நிப்பாட்டினா கூடி பரவாயில்லை, ஏனென்றால் அந்த கட்டிடம் மக்களுக்குரியதுதானோ இல்லை அரசாங்கத்துக்குரியதோ அல்லது நிலம் உடைக்க வேண்டிய நிலம் தானோன்னு பார்க்க வேண்டிய போலீஸின் கடமை. போலீஸ் வந்து பார்க்கணும், பார்த்து போட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டு போட்டு உடனடியாக கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லி அரசியல்ல தனக்கு இடம் பிடிக்கிறதுக்காக இப்படி இப்படி சொல்லி எத்தனை நாளைக்கு அரசியல் செய்யலாம்? அது ஒரு பிரதேச முந்தி இருந்த பிரதேச சபை தானே கொடுத்திருக்கும். அது யார் அப்ப யார் அனுமதி கொடுத்தது? ஓ, ஒருதன் பிள்ளையா செய்திருப்பான், ஒருதன் லஞ்சம் வாங்கி கொண்டு செய்திருப்பான். இப்ப வந்தவன் திருத்தி செய்கிறான், வந்து பார்த்துருக்கிறாங்க, வெளியே இருக்குது, கண்ணுக்கு பார்க்க தெரியுது. அது அரசாங்கத்தின் ரோட்டு கரையோட கட்டிக்கிறது. அதை என்ன செய்திருக்கலாம் என்று சொன்னால் போலீசாரை கொண்டு நிறுத்தி விசாரணைக்கு உட்படுத்துங்களேன்னு சொல்லியிருக்கலாம். அதை விட்டு போட்டு கட்ட பஞ்சாயத்து நடக்குது, மோசம் அராஜகம் நடக்குது என்று சொல்லி சொன்னால் இது எத்தனை பேருக்கு எடுபடும்? அதுல உள்ள இந்த செய்தியை பார்க்குறோம் 300, 400, 500, 1000 பேர்ல ஒரு முக்கால்வாசி பேருக்கு தெரியுது. கிளிநொச்சியில் உள்ளவர்களுக்கு முழு பேருக்கு தெரியுது. அது சம்பந்தப்பட்டார்கள் அது நியாயம் என்று தங்களுக்கு சாதகமாக என்று எடுத்துக்கொண்டாலும் வெளியால நிற்கிறவனு இப்படி எட்டி பார்த்தவன் நிற்கிறவனு தெரியுது. புள்ளியா கட்டினவங்க சொன்னா கேட்க மாட்டான் அவங்களுக்கு அரசாங்கம் இப்படியே ஒருதம் கட்டி விட்டால் அப்படியே தொடர்ந்து போகும். இது முன்னுதாரணமா போயிடும். உடைக்கிறது சிறந்த வேலை நடவடிக்கை தான். பிள்ளையா இருக்கக்கூடாது. அந்த சட்டத்தின்படி அது பிள்ளையா இருக்கக்கூடாது. அது மக்களின் காணிகள் என்று சொன்னா அராஜகம் என்று சொன்னா அதுக்கு 2-3 மடங்கு குற்றம் அறவிட்டு கொடுக்கணும் அந்த காணிக்காரனுக்கு, அந்த கட்டிடக்காரனுக்கு. கட்டிடம் புளியா இருந்ததுன்னா அவரை கொண்டு உள்ளுக்கு வைக்கணும், இல்லைன்னு சொன்னால் இவர் இந்த பக்கம் பெறக்கூடாதுன்னு சொல்லணும். அதுதானே சரி. அதை விட்டு போட்டு அரசியல் செய்கிற மாதிரி இருக்கு. நான் அந்த இடத்துல போனோடைய கண்ணால் பார்த்தோடைய அந்த கட்டிடம் இருந்தது ரோட்டு கரையோடைய அந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம் மாதிரி தான் இருந்தது. நான் அப்பவே மனதில் நினைச்சேன். இப்போ உடவட்டு போச்சுன்றோன்னா அந்த வீடியோவில் பார்க்க எனக்கு அந்த நிலம் அந்த இடம் பரிச்சயமான இடம் என்றோடையாலும் நல்லா தெரிகிறோடையாலும் அதுல அந்த கட்டிடம் இருந்த இடம் பிழையான இடம் என்றது தான் என்னுடைய கணிப்பாக இருக்குது. அது நூற்று முழுதான் 100% சொல்ல முடியாமலும் என்னுடைய கணிப்பு அப்படி இருக்குது. அதனுடைய பார்ப்போம். இப்படி போய் தேவையில்லாத தூண்டுதல்களை செய்து இன்னும் ஒரு ஒரு கலம்பகத்தை உண்டாக்கி மக்கள் மத்தியில் ஒரு முருகல் நிலையை ஏற்படுத்தி ஒரு அரசியல்வாதி சொல்றாருன்னு இன்னும் ஒரு 2 அரசியல்வாதிகள் தங்களை சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி போட்டு போய் அதுல நின்று ஒரு எதிர்நிலை எடுப்பினோம். அந்த நிலையில எடுக்காமலுக்கு நிப்பாட்டி போலீஸுக்கு வேணுமென்று சொன்னா சொல்லி அதற்கு போய் பாருங்கோ, இது சரியா செய்யப்படுதோ புள்ளியா செய்யப்பட்டா புள்ளியானவருக்கு தண்டனையை கொடுங்கோ என்று சொல்லி போட்டு இருக்கலாம். வேணுமென்று நேர ஓடி போய் பார்க்கலாம். அது நடக்கையில் எல்லாரும் அரசியல் செய்யணும். அரசியலில் ஊழல் அரசியலை அப்படியே எல்லாரும் அப்படியே திருப்பி திருப்பி செய்து கொண்டிருக்கிறத அப்படியே பார்க்கக்கூடிய இருக்கு நண்பர்களே. சரி, இந்த வீடியோவோட இந்த செய்தியோட என்னுடைய வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறேன். தயவு செய்த நண்பர்களே, என்னுடைய வீடியோ இந்த Kooththadiveddai YouTube சேனலில் பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், புதிதாக வாராக்கள், இப்போ இன்றைக்கு தான் புதிதாக வாரதாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாமலுக்கு நீங்கள் உணர்ந்து கொண்டால் சப்ஸ்கிரைப் செய்ததை திருப்பி ஒருக்கால் சப்ஸ்கிரைப் பண்ணினால் அன்சப்ஸ்கிரைப் ஆகும். அப்படி நடக்கிறது, நடந்திருக்குது. ஆனபடியால் அதை கவனிச்சு போட்டு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடருங்கள். உங்கள் கொமெண்டுகளை தயவு செய்து லைக் பண்ணுங்க. மற்றது உங்களோட கொமெண்டுகளையும் தயவு செய்து பதிவில் இடுங்கோ என்று கேட்டுக்கொள்கிறேன். லைக் பண்ணுறதால என்னுடைய வீடியோ கொஞ்சம் கூடுதலாக ஓடுறதுக்கு ஒரு இதுவாக இருக்கும். மற்றது அதே நேரத்தில் கொமெண்டும் ஒரு மனதுக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த செய்தியை மக்கள் என்ன மாதிரி எடுத்துக்கொள்ளணும் என்று பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு நிலையை கொண்டு வரும். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றிய சிந்திப்போம், மகிழ்ச்சியானதை பற்றிய அடுத்தடி எடுத்து வைப்போம். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.